வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். வெப்பிலி துணை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறும். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே உள்ள வெப்பிலி துணை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 30-11-2021 இன்று செவ்வாய்க்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 7,200 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. இன்றைய ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 33 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 29 ரூபாய் 29 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.